அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஜூலை இருபதாம் தேதி முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ஒன்பதிலிருந்து பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல பல அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ராசிக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் அதீத பலத்துடன் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. அது மட்டுமல்லாது குருவுடன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது சப்தம பார்வையை சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தின் மீது பதிக்கிறாருங்க. எனவே பல வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் சந்திக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்க போகிறார் சுக்கிரன். அது மட்டுமல்லாது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான சந்தர்ப்பம் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். உதாரணமாக இரு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இருவரும் படித்து முடித்துவிட்டு ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருக்கின்றனர். அப்போது அவர்களுக்கு விடுமுறை வழங்கப்படுகிறது. ஒரு விடுமுறை தருணம் என்பதால் அவற்றை மகிழ்ச்சியாக கழிப்பதற்காக இருவரும் ஒரு காட்டிற்குள் செல்கிறார்கள். அங்கு மீன் பிடித்து மீனை சுட்டு சாப்பிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் அங்கு அதற்கு தேவையான பாத்திரம் மற்றும் அடுப்பு போன்றவற்றை எடுத்து செல்கிறார்கள். உடன் மீன் பிடிக்கக்கூடிய கருவிகளையும் தூண்டில் போன்றவற்றையும் எடுத்து செல்கின்றனர். இவை அனைத்தையும் ஒரு இடத்தில் வைத்துவிட்டு அந்த இரண்டு நண்பர்களும் தூண்டிலையும் மீனை சேகரிப்பதற்காக பக்கெட் ஒன்றையும் எடுத்துக்கொண்டு இருவரும் அருகாமையில் உள்ள நீர்நிலைக்கு சென்று மீன் பிடிக்க ஆரம்பிக்கின்றனர். இருவரும் முதலில் முயற்சி செய்யும் போது முதல் முயற்சியிலே அவர்கள் இருவருக்குமே சிறிய மீன் ஒன்று மாட்டுகிறது. இதை பார்த்த முதல் நபர் அந்த சிறிய மீனை எடுத்து அவர் கொண்டு வந்திருந்த பக்கெட்டில் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாம் நபர் ரொம்பவும் சிறிதாக இருக்கு என்று சொல்லி அதை கலட்டி மீண்டும் அதே நீர்நிலையில் விட்டு விடுகிறார். இதே போன்று அடுத்து முயற்சி செய்யும் போது இருவருக்குமே நல்ல பெரிய மீன் ஒன்று கிடைக்கிறது. முதல் நபர் அந்த பெரிய மீனை எடுத்து தான் வைத்திருக்கும் பக்கெட்டில் போட்டுக் கொள்கிறாருங்க. ஆனால் இரண்டாம் நபர் அதை பார்த்துவிட்டு மீண்டும் அந்த மீனை கலட்டி அதே நீர்நிலையில் விட்டு விடுகிறார். இப்படி இருவரும் முயற்சி செய்யும் போது முதல் நபர் கிடைக்கக்கூடிய மீன்கள் அனைத்தையும் தன்னுடைய வாளியில் சேகரிக்கிறார். ஆனால் இரண்டாம் நபர் பிடிக்கக்கூடிய மீன் அனைத்தையும் விட்டுவிடுகிறார். போதும் என்று நினைத்த முதல் நபர் அவர் சேகரித்த மீன்களை கொண்டு இரண்டாம் நபரிடம் போதும் வா செல்லலாம், சமைத்து சாப்பிடலாம் என்று கூப்பிட இரண்டாம் நபருடைய பக்கெட் எம்டியாக இருக்கிறது. உடனே சற்று பொறு என்று சொல்லி இறுதியாக ஒரு முயற்சி செய்கிறாருங்க. அப்போது அவருடைய மீன் தூண்டிலில் முதல் நபர் சேகரித்த மீனை காட்டிலும் அதிக எடை கொண்ட ஒரு மீன் ஒன்று மாட்டுகிறது. அதை பார்த்தவுடன் முதல் நபர் துள்ளி குதிக்கிறார். இதற்காக தான் பிடித்த மீன் அனைத்தையும் இதே நீர்நிலையில் விட்டுவிட்டாயா என்று ஆச்சரியத்துடன் அவரை புகழ்ந்து பாடுகிறாருங்க. ஆனால் அந்த இரண்டாம் நபர் என்ன செய்கிறார் என்றால், அந்த மீனையும் பிடித்து பார்த்துவிட்டு சரிவராது என்று அதே நீர்நிலையில் விட்டுவிடுகிறார். இதை பார்த்தவுடன் பயங்கர கோபமடைந்த அந்த முதல் நபர், சின்ன சின்ன மீன்களை அந்த நீர்நிலையில் விட்டாய், அது பரவாயில்லை, ஆனால் இவ்வளவு பெரிய மீன் கிடைத்தும் அதை ஏன் அந்த நீர்நிலையில் விட்டாய் என்று கேட்க அவர் சொல்லக்கூடிய பதில் இவரை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. அது என்னவென்றால், நாம் எடுத்து வந்திருக்கக்கூடிய பாத்திரத்தின் அளவை பார், இந்த மீனின் அளவை பார், இந்த மீன் எவ்வளவு பெரிதாக இருக்கிறது அந்த பாத்திரத்தை ஒப்பிட்டு பார்க்கையில், அதனால்தான் இதை சமைக்க முடியாது என்று ஆற்றில் விட்டுவிட்டேன் என்று சொல்லி விடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் ஒருபுறம் கோபமும் மறுபுறம் சிரிப்பும் அவருக்கு வருகிறது. கோபத்தில் திட்டி முடித்ததற்கு பிறகு பொறுமையாக, நீ இவ்வளவு பெரிய மீனை பிடித்தாய், அந்த மீனை அப்படியே சமைக்க போவதில்லை, அதை துண்டு துண்டுகளாக வெட்டி மசாலாக்களை போட்டு அதற்கு பிறகுதான் அந்த பாத்திரத்தில் போட்டு சமைக்க போகிறோம். அப்படி செய்யும் போது அந்த பாத்திரத்தில் இன்னும் இடம் நிறையாவே இருக்கும் என்று சொல்கிறாருங்க. அப்போதுதான் அந்த இரண்டாம் நபருக்கு அவர் செய்த அந்த தவறு புரிகிறது. ஏனென்றால் அவர் இதுதான் பாத்திரத்தின் அளவு, இந்த அளவிற்கு ஏற்ற மீன்தான் வேண்டும் என்று முயற்சி செய்து கொண்டிருந்தது எவ்வளவு முட்டாள்தனமான ஒன்றாக அமைகிறது என்பதை உணர்ந்து கொள்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் கன்னிராசிக்காரர்கள் என்னுடைய படிப்பு இது, என்னுடைய திறமை இது, எனக்கு இதில்தான் ஆர்வம் இருக்கிறது, இதை தான் செய்ய முடியும் என்று எண்ணி பல வாய்ப்புகளை வந்தாலும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் நாம் நழுவ விட்டு விடுகிறோம். ஆனால் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு சிறிதாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலத்தில் நீங்கள் நிர்ணயிக்கக்கூடிய இலக்கை அடைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். தற்போது கூட கர்நாடக மாநிலத்தில் டாக்டராக வேண்டும் என்ற முயற்சி செய்த ஒரு மாணவி டாக்டர் ஆக முடியாமல் தோல்வியை அடைந்தாலும் அடுத்ததாக ரோபாட்டிக்ஸ் துறையில் மிகப்பெரிய அளவில் சாதனை புரிந்ததால் உலகில் தலை சிறந்த நிறுவனமான ரோல்ஸ் ராயல்ஸ் கார் நிறுவனத்தில் அவர் பணியமர்த்தப்படுகிறார். இதுபோன்றுதான் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அதைவிட நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான வாய்ப்புகள் அமையும். இந்த நபருக்கும் அளவில் மிக பெரிய மீன் அமைந்தது. அதுவு போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல வாய்ப்புகள் நீங்கள் ஆசைப்படுவதை காட்டிலும் மிகவும் சிறப்பானதாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் கிடைக்கும். அப்படி அமையும் போது இதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை திட்டவட்டமாக தொழில் ஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க.
அது மட்டுமல்லாது குருவுடனும் இணைந்து வலம் வருகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி வரும். குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்காம் இடத்தை பார்ப்பதால் நீங்கள் நினைக்கக்கூடிய பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக கைகூடும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். வீண் விரய செலவுகளை முதலீடுகளாகவும் நன்மை நிறைந்த வளர்ச்சி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். எதிர்பாராத செலவு உங்களுடைய வாழ்வில் ரெட்டிப்பு மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே பல்வேறு வகையான நன்மை நிறைந்த சந்தர்ப்பங்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக கடினமாக உழைக்கக்கூடிய அதே வேளையில் சற்று சுமாட்டாக சிந்தித்து எவ்வளவு கடினமான வேலையாக இருந்தாலும் அதை எப்படி மிக எளிதாக முடிக்க முடியும் என்பதை சிந்தித்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்பையும் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைவாக சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு, புதிய சலுகைகள் போன்றவை நிறைவாக கிடைக்கும். நிறுவன மாறுதல் ஏற்பட்டாலும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு அவற்றை ஏற்றுக்கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாறுதல் நிச்சயமாக உங்களை தேடி வரும். தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிக பெரிய அளவில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. துணிச்சலுடன் செயலாற்றக்கூடிய வகையில் பல பணிகளை சிறப்பாகவும் திறன்படவும் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து வெளிவரக்கூடிய வகையில் பல நல்ல ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நிறைவாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வரும். மத்திய மாநில அரசின் அனுமதி மற்றும் சலுகைகள் உட்பட பல நல்ல வாய்ப்புகள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக தொழில் ஸ்தானத்தில் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் கலைத்துறையில் அபரிவிதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையிலும் சந்தர்ப்பங்கள் நிறைவாக கிடைக்கும். பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக கொண்டு பொறுப்புகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் நிச்சயமாக வெற்றி கிட்டும். கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு சுக்கிரன் இணைந்து தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் தன்னுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்துவதற்கான சந்தர்ப்பம் பெண்மணிகளுக்கு விரைவாகவே இந்த வேளையில் குரு மற்றும் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கின்றனர். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தொடர்ந்து மூன்று வாரம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.